திமுக அஞ்சுகிறதா, நீங்கள் டாஸ்மார்க் வச்சுக்கிறீங்க, சாராயங்கள் நானவோ பில்டப் எல்லாம் விடுறீங்க, கதையெல்லாம் கட்டி விடுறீங்க. நான் பகிரங்கமாக கேட்பது, 2014 திமுக தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூடுவோம்னு சொன்னோம்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோமா?
இப்போ ஆட்சியில் இருக்கீங்களா?
இதுதான் சொல்றேன், நீங்க தாவுறீங்க, டைவர்ட் ஆகுறீங்க.
இல்லை, அப்போ உள்ள திமுக வேற, இப்போ உள்ள திமுக வேறயா?
உங்களுடைய கோரிக்கை ஒன்று தெரியுமா? இந்த கள்ளச்சாராய சாவு நடந்தது தெரியுமா? அங்கே ஒரு டாஸ்மார்க் கடை இருந்தது. அந்த டாஸ்மார்க் கடை இருந்த வரைக்கும் கள்ளச்சாராய சாவும் இல்லை.
காவல்துறை என்ன பண்ணுது?
கடை இல்லைங்க.
இல்லை, கள்ளச்சாராயம் நீங்க சொல்ல வர்றது டாஸ்மாக் இல்லை, கள்ளச்சாராயம் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லைங்க, கேளுங்க, முழுசா கேளுங்க. உடனே தாவிட்டீங்க பாருங்க. ஏன்னா அது விளக்கமா இருக்குல்ல, அது உங்களால பொறுத்துக்க முடியாது. டாஸ்மார்க் ஆரம்பிச்சு எம்ஜிஆர் அது வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இது கலைஞருடைய வரலாற்று சாதனையும் சொல்லவும் மாட்டாங்க. மதுவிலக்கு மதுவிலக்கு திமுக. நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்து 36 மாசத்துல 500 கடையை மூடி இருக்கோம். வழக்கமாக அந்த சவர்கர் பரம்பரை என்பதை நிரூபித்து இன்னைக்கு நான் அப்படி பேசலை, திருச்சி வெளியிட்டாங்க, நான் அப்படி பேசியிருந்தா வருத்தம் தெரிவிச்சிருந்தேன்னு அறிக்கை வந்துருச்சு. உரிமைகளை சலுகைகளை பறிக்கிற ஒரு சட்டம் கூட சொல்லலாம். திட்டம்ன்றது உங்களை வாழ வைக்கணும், திட்டம்ன்றது உங்களை கை தூக்கி விடணும், திட்டம்ன்றது உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்தணும், திட்டம்ன்றது உங்களை வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்.
இல்லை, எல்லாத்தையும் உங்க சாதியோடய சுருக்குறாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
அந்த திட்டமே ஜாதி திட்டம் தானே.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் Saidhai Saddiq அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பண்மையில் vanathi sinivasan அவர்கள் பேசிய ஒரு பேச்சு பெரிய சர்ச்சையாகிட்டு இருக்கு. குறிப்பாக vishwakarma yojana திட்டத்திற்கு இங்கே திமுக அரசு வந்து செயல்படுத்த விட மாட்டாங்க, அதுக்கு எதிராக நீங்கள்லாம் கேள்வி எழுப்பணும் அப்படின்றாங்கல்ல. vishwakarma yojana திட்டத்துக்கு என்ன, ஏன் எதிர்ப்பு? vanathi sinivasan பேசினதுல ஏன் இது ஏன் சர்ச்சையாக இருக்கு?
என்ன இன்னைக்கு முதல்ல வழக்கமா அந்த சவர்கர் பரம்பரை என்பதை நிரூபித்து இன்னைக்கு நான் அப்படி பேசலை, திருச்சி வெளியிட்டாங்க, நான் அப்படி பேசியிருந்தா வருத்தம் தெரிவிச்சிருந்தேன்னு அறிக்கை வந்துருச்சு. சொல்றது ரிவர்ஸ் வாங்கிறது ஓகே. நான் திரும்பி விஸ்வகர்மா விஸ்வகர்மானா என்ன, விஸ்வகர்மா திட்டம்னா என்ன,
இது ஏதோ ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக அவங்க சொல்கிறாங்க,
என்ன திட்டம்? முதல்ல ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் அந்த திட்டம்னா என்ன, அந்த திட்டம் யாருக்கானது, இந்த திட்டம் ஏன் திணிக்கிறாங்க, அதெல்லாம் விசாரித்து அது நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேளுங்க. விஸ்வகர்மா திட்டம் என்பது மீண்டும் குலக்கல்வி திட்டம், அவ்வளோதான். ஷார்ட்டாக ஒரே வரியில முடிச்சிடுறேன்.
எல்லாத்தையும் சாதியோடையும் கொண்டு வராங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி இயக்கம் இது என்றைக்குமே குலத்தை வைத்து முடிவு செய்யாது. இங்கே செருப்பு தைக்கிறவன் மகனையும் கலெக்டர் ஆக்கியது, டாக்டர் ஆக்கியது, இன்ஜினியர் ஆக்கியது, அரசு அதிகாரி ஆக்கியது திமுக. செருப்பு தைக்கிறவன் மகன் மீண்டும் செருப்பு தைக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
இல்லை, அது அந்த திட்டத்தை இவங்க வந்து எல்லாத்தையும் சாதியோடையே
அது திட்டம் இல்லை. நீங்கள் அமுக்கிலாம் சொல்லாதீங்க, திட்டத்தை இல்லை, திட்டம் இல்லை. அது வந்து ஒரு சாராருக்கான உரிமைகளை சலுகைகளை பறிக்கிற ஒரு சட்டம் கூட சொல்லலாம். திட்டம்ன்றது உங்களை வாழ வைக்கணும், திட்டம்ன்றது உங்களை கை தூக்கி விடணும், திட்டம்ன்றது உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்தணும், திட்டம்ன்றது உங்களை வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்.
இல்லை, எல்லாத்தையும் இவங்க சாதியோடய சுருக்குறாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
அந்த திட்டமே ஜாதி திட்டம் தானே.
என்ன ஜாதி ரீதியா என்ன இருக்கு?
கார்பெண்டர் பையனு கார்பெண்டர் வேலை செய்யறதுக்கு நாங்கள் நிதி ஒதுக்குறோம், பணம் கொடுக்குறோம். செருப்பு தைக்கிற பையன் செருப்பு தைக்கிற கற்றுக்கிறதுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம்.
விளக்குமாறை செய்கிற பையன் விளக்குமாறை எப்படி செஞ்சு விற்பனை செய்யணும்னு நாங்கள் வந்து இது பண்ணுறோம்.
அது எல்லாருக்குமானதா இல்லையா?
பானை அந்தந்த அவங்கவுங்க வாங்கன்றாங்க. நான் கேட்குறேன், இப்போ உங்கள் பையனை நீங்கள் செருப்பு தைக்க ட்ரைனிங் அனுப்புவீங்களா? சிம்பிளாக அனுப்புவீங்களா? உங்கள் பையனை நீங்கள் செருப்பு தைக்க ட்ரைனிங் அனுப்ப மாட்டீங்க. ஆனால் செருப்பு தைக்கிறவன் பையன் மட்டும் செருப்பு தைக்க ட்ரைனிங் போகணுமா?
அவங்க ஒரு வழக்கறிஞர், அப்புறம் அவங்க வந்து எப்படி அதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க? அவங்க எப்படி அதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
அந்த மூலைலாம் இருந்தால் பிஜேபியில் பாதி பேர் இருக்க மாட்டாங்க.
சரி, இப்போ இன்னொரு விஷயம், மதுவிலக்கை பற்றி அதிகமாக டாக் பன்மை காலமாக இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதுக்காக மாநாடு போட்டிருந்தாங்க. RS Bharathi அவர்கள் பேசும்போது கூட இந்த மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லோரும் 10 பேரை மாட்டிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு உறுதிமொழி எடுத்துக்கன்னு சொல்கிறாங்க. மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கையில் இருக்கும்போது இதை வந்து ஒன்றிய அரசு நோக்கி கோரிக்கையை வைக்கிறதும், நீங்கள் தனிநபராக மாறிக்கணும்னு சொல்வதும், இது விலக்க பார்க்கதா திமுக இந்த விஷயத்தில்?
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு எப்போ அமலில் இருந்தது? யாருடைய ஆட்சியில்?
71 திறந்தா 74 மூடினாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி.
ராஜாஜி
அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் எப்போ இருந்தது? இந்த வரலாறு புரிதல் யாருக்குமே இல்லை.
சொல்லணும்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டும் என்று ஏறத்தாழ 3 மாதத்துக்கு மேல் தன் உடலை வருத்தி உண்ணாவிரதம் இருந்த ஐயா சங்கரலிங்க நாடார் தமிழ்நாடு பேர் வைக்கணும் உண்ணாவிரதம் இருக்கிறார்ல, இது ரெண்டாவது கோரிக்கை தான் வருது. முதல் கோரிக்கை என்ன தெரியுமா? பூரண மதுவிலக்கு வேண்டும். எப்போ இந்த அவர் உண்ணாவிரதம் எப்போ இருக்கிறாரு? 55லேருந்து 60க்குள்ள ஒரு குறிப்பிட்ட அவர் முதல் கோரிக்கை என்னன்னா பூரண மதுவிலக்கு வேண்டும்.
ஆமாம்.
ரெண்டாவது கோரிக்கை என்ன? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும். இதை நான் சொல்கிற நோக்கம், அப்போ ஒரு 50-60 வருஷமாகவே மதுவிலக்கு பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, சரியா? திருப்பி கலைஞர் வந்தார் 72ல் மதுவிலக்கை ரத்து பண்ணார் அப்படின்னு இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் சொல்கிற செய்தி என்னன்னா, 72க்கு முன்னாடி என்ன தேவையில்லைங்க எங்களுக்கு, 72க்கு அப்புறம் என்ன, ஏன்னா கலைஞரை குறை சொல்லணும் அப்படின்ற நோக்கத்தில் அந்த மதுவிலக்கு போய் கலைஞர் அமுல்படுத்துகிற பொழுது கலைஞர் சொன்ன விளக்கம், சுற்றி நெருப்பு பற்றி எரிகிறது, நடுவில் கற்பூரமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்னார். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? மதுவிலக்கு கோப்புல கலைஞர் கையெழுத்து போட போறாருன்னா கொற்றமலையில போய் ராஜாஜி போய் கலைஞரை பார்த்து வலியுறுத்தினார், படிச்சிருப்பீங்க. ஆனால் ராஜாஜியின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமலும் கலைஞர் வந்து மதுவிலக்கை ரத்து பண்ணார் அப்படின்னு ராஜாஜி ரொம்ப ஹைலைட் பண்ணியும் கலைஞரை தூக்கியும் இன்னி வரைக்கும் அந்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களை மாதிரி புரிய வேண்டிய ஊடகவியாளரும் இதை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் பேசிகிட்டே இருக்கிறீங்க. ராஜாஜி போனது உண்மை, கோரிக்கை வச்சது உண்மை. ஆனால் அந்த ராஜாஜிட்ட கலைஞர் திருப்பி என்ன கேட்டார் தெரியுமா? நான் மதுவிலக்கு ரத்து செய்ய மாட்டேன், நான் கோப்பில் கையெழுத்து போடல, கேன்சல் பண்ணல, மதுவிலக்கு அமுல்லையே இருக்கட்டும். ஆனால் பக்கத்து மாநில ஒரிசாவில் உங்களுடைய கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. சுதந்திரா கட்சியின் முதலமைச்சர் நாராயண சிங் முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய ஆட்சியில் மதுவிலக்கை ரத்து செய்ய சொல்லுங்கன்னார். ராஜாஜி கொம்பை எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டார்.
எவ்வளோ ஹைலைட்டாக பேசுவாங்க. கொற்றமலையில் ராஜாஜி கலைஞரை சந்தித்து கையை குலுக்கினார், வேண்டாம் வேண்டான்னு சொன்னார்னு. ஆமா சொன்னார். ஒடிசாவை பற்றி கேள்வி கேட்டோன்னே திரும்பி வந்துட்டார் வீட்டுக்கு. அதை யாரும் சொல்லவே மாட்டாங்களே. ஆனால் கலைஞர் மீண்டும் 74 என்ன பண்ணாரு? பூரண மது விலக்கை கொண்டு வந்தார். இன்னைக்கு பிரச்சனை டாஸ்மார்க் அதானே, சாராய கடையா? இல்லை, எதுவுமே இல்லை. இன்னைக்கு பிரச்சனை டாஸ்மார்க். டாஸ்மார்க் யார் ஆரம்பிச்சது? நல்ல கவனிக்கணும்.
ஜெயலலிதா அம்மையார் தான்.
வரலாற்றை எப்படிலாம் மறைக்க முடியுமோ மறைச்சி மறைச்சி நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்ற மாதிரி
இல்லை, யார் சொன்னா இன்னைக்கு இருக்கிறது அரசு கையில தானே இருக்கு.
யார் திறந்தது? எந்த வரலாற்று பக்கத்துலையாவது எந்த ஊடகம் யாராவது பேசுற மேடையில் விவாதத்தை யாராவது எம்ஜிஆர் தான் டாஸ்மார்க் ஆரம்பிச்சார் பேசி எனக்கு கேட்டிருக்கீங்களா?
ஆரம்பிச்சிருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற அரசுகளை யாரு கையில?
சரி, பேசிருக்கீங்களா? பேசிருக்கு. எம்ஜிஆர் டாஸ்மார்க் ஆரம்பிச்சாருன்னு டாஸ்மாக்ல குடிக்கிற 90% பேர் தெரியாது. டாஸ்மார்க் ஆரம்பிச்சது எம்ஜிஆர், சிவில் சப்ளை கார்பரேஷன் ஆரம்பிச்சது கலைஞர். நாட்டுக்கு எது தேவை? எதுங்க தேவை நாட்டுக்கு?
சிவில்.
சிவில் சப்ளை கார்பரேஷன் ஆரம்பிச்சது கலைஞர். எந்த முட்டாலும் எந்த யாருமே பேச மாட்டாங்க அதை. டாஸ்மார்க் ஆரம்பிச்சு எம்ஜிஆர், அது வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இதை கலைஞருடைய வரலாற்று சாதனை சொல்லவும் மாட்டாங்க. மதுவிலக்கு மதுவிலக்கு திமுக. நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்து 36 மாசத்துல 500 கடையை மூடி இருக்கோம்.
ஆனாலும் வருமானம் அதை விட அதிகரிச்சு தானே இருக்குது.
எப்படி இருக்கு? தமிழ்நாடு அரசாங்கத்துடைய வருவாய் குறிப்பில் டாஸ்மார்க் வருமானம் 6வது இடத்துல இருக்கு. அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பு நிதித்துறை வெளியிட்டிருக்கு. சில முட்டாளெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அதில் தான் கவர்மெண்டே நடக்குதுன்னு. என்ன சொல்வீங்க? அவனை அறிவாளின்னு சொல்றதா, இல்லை அடிகட்டு முட்டாளுன்னு சொல்றதா, இல்லை புரிதல் இல்லைன்னு சொல்றதா, இல்லை அரசாங்கத்துடைய
இல்ல, அதனாலதான் அரசாங்கம் இயங்குதுங்கிறத அதை ஒரு பக்கம் வச்சிருவோம்னா
இல்லை இல்லை பேச்சை மாத்தாதீங்க. டாஸ்மார்க்ல தான் அரசாங்கம் இயங்குறதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை இன்று வரையில் சில ஊடகங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறதா இல்லையா? ஆனால் வருமானத்தில் எத்தனை இடத்துல இருக்கு? மொத்த அரசாங்க வருமானத்தில் 7% தான் டாஸ்மார்க்குடைய வருமானம். ஆனால் நீங்கள் சொல்ற பொய்யில என்ன? ஸோ கட்டவிழ்த்து விடுற கதை என்ன? டாஸ்மார்க்கில் தான் கவர்மெண்ட் பேசுறீங்களா இல்லையா? உங்களுக்கு அதாவது நம்ம சொல்லுகிற செய்தி அடித்தட்டு மக்களை போய் சென்றடையும். அந்த செய்தி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் விழிப்புணர்வு உண்டாக்கணும். ஆனால் 90% சேனல்கள் ஊடகவியலாளர்கள் பாதிப்பை மட்டும் தான் ஏற்படுத்துறீங்க. தப்பு தப்பாக சொல்லி தரீங்க.
சரி, இன்னைக்கு டாஸ்
அரசாங்கம் அதனால தான் இயங்குதுன்ட்டு. நாங்கள் 7500 கடை இருந்தது, இன்னைக்கு 6500 6000 கடை நெருங்க போகுது. என்ன பண்ணலாம்? டாஸ்மார்க் திடீர்னு நிறுத்திட்டோம் ஒரே கையெழுத்து போட்டு என்ன ஆகும்?
இல்லை, அதாவது எப்படின்னா முன்பை காட்டிலும் அதிகமான வருவாய் வந்திருக்குதே அப்படிங்கிற புள்ளிவா காட்டுறாங்கல்ல.
யார் சொன்னா அப்படின்னு யார் சொன்னா? எந்த பைத்தியம் அப்படி சொல்லுச்சு? எங்க 6500 கடையில் 7500 கடையில் இன்னைக்கு 6600 கடை 600 700 கடையை மூடின பிறகு வருமானம் எப்படி அதிகரிக்கும்?
ஜெயரஞ்சன் அவர்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஒன்று தெரியுமா? இந்த கள்ளச்சாராய சாவு நடந்தது தெரியுமா? அங்கே ஒரு டாஸ்மார்க் கடை இருந்தது. அந்த டாஸ்மார்க் கடை இருந்த வரைக்கும் கள்ளச்சாராய சாவும் இல்லை.
அந்த மலைப்பகுதியில் ஓட்டுன இடத்துல. இப்போ இதே மாதிரி ஏதோ ஒரு பார் எடுக்கிறதுல பிரச்சனை, ஏதோ ஒரு இஷ்யூவில் அந்த சாராய கடையை, அந்த ஒயின் டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை மூடுறாங்க. சுற்று வட்டாரத்தில் 18-10 கிலோமீட்டர் கடை இல்லை.
காவல்துறை என்ன பண்ணுது?
கடை இல்லைங்க.
இல்ல கள்ளச்சாராயம் நீங்க சொல்ல வர்றது டாஸ்மாக்ல கள்ளச்சாராயம் பெருகுன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லைங்க, கேளுங்க, முழுசா முழுசா கேளுங்க. உடனே தாவிட்டீங்க பாருங்க. ஏன்னா அது விளக்கமா இருக்குல்ல, அது உங்களால் பொறுத்துக்க முடியாது. உடனே தாவிட்டு இல்லை இல்லை சொல்றேன் அந்த
இல்ல விளக்கமா இல்லைன்னா நீங்க சொல்ல வர்றது டாஸ்மாக்கை முன்னா கள்ளச்சாராயம் பெருகுன்னு தான் நீங்க சொல்ல வர்றீங்க. இது மாதிரி பெருகி இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ம் ம்
இப்ப காவல்துறையுடைய வேலை என்ன அதுல?
என்ன வேலை சொல்லுங்க. அந்த ஊருக்கு போய் பார்த்துருக்கீங்களா? நீங்க போயிருக்கீங்களா?
ம்
மலைக்கெல்லாம் இப்போ கல்வராயன் மலைக்கு போயிருக்கீங்களா?
ம்
இங்கேருந்து போலீஸ் பாட்டுக்கு போகிறதுக்குள்ள அவன் 4 ஊருக்கு போயிட்டு வந்துடுவான் மலைப்பாதையில்.
அங்க உள்ள போலீஸ் என்ன பண்றாங்க?
எங்கே உள்ள போலீஸு?
என்ன கள்ளச்சாராயம் போலீஸுக்கு உளவுத்துறைன்னு இருக்கிறாங்க, அதுக்கு மதுவிலக்கு துறைன்னு இருக்கிறாங்க.
இல்லைங்க, இதுதாங்க பிரச்சனை உங்களுது. இல்லை இல்லை, இதுதான் அங்கே உள்ள போலீஸ். இருங்க இருங்க இருங்க. இப்போ நீங்களே சொன்னீங்க அங்கே உள்ள போலீஸ் என்ன பண்ணுது? எப்படி ஒவ்வொரு மரத்துக்கு ஒரு போலீஸ் பண்ணுமா?
ம்
புரியல நீங்க சொல்றது.
இல்ல இதை கண்காணிக்கிறதுனா காவல்துறையுடைய வேலை.
ஆமாங்க, நீ இப்போ அந்த அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா முதல்ல? ஒரு ஸ்பாட்டுக்கு போலீஸ் போயிட்டு வர்றதுக்கே அரை நாள் ஆயிடுங்க.
காவல்துறை அவ்வளவு பலகீனமா இருக்கா உங்களுக்கு? இவங்களை அப்போ இவங்க ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா
இல்லை, உங்களுடைய சிந்தனை ரொம்ப பலவீனமா இருக்கு, உங்களுடைய புரிதல் ரொம்ப பலவீனமா இருக்கு. அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற ஒன்றையும் சொல்ல முடியாது.
இல்லைன்னா டாஸ்மாக்கை மூடினா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படின்னா இது ரெண்டு காவல்துறையினுடைய சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளக்கூடிய அரசு
மதுவிலக்கு அமுலில் இருக்கிற பீகாருடைய நிலைமை என்ன இன்னைக்கு? வருஷத்துக்கு 500 பேர் சாவுறாங்க கள்ளச்சாராயத்தில். ஒன்று, அங்கே புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற prasanthkishore சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப் திறப்போம். என்ன சொல்றாரு? ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப் திறப்போம் அப்படின்னு. குஜராத்தில் மதுவிலக்கு அமுலில் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லா மதுக்களும் சர்வசாதாரணமாக கிடைக்கிறது. எப்படி? கடையே இல்லைங்க. ஐபிஎல் போட்டி நடக்கிற போது ஒருத்தன் ஃபுல்லாக குடிச்சிட்டு ஒரு பொம்பளை போலீஸ் அடிக்கிறான். வீடியோ வைரல் ஆச்சு, பார்த்துருப்பீங்க. எப்படி சாராயம் கிடைச்சது? கடலூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிட்ட இல்லை, நடந்து போயிடலாம். சரியா? நான் மதுவிலக்கு அமுல்படுத்துகிறேன். அவன் பாண்டிச்சேரியில் போய் குடிச்சு வருவானா வரமாட்டானா?
இல்லை இந்த ஒரு துணை காரணங்களை வச்சு அது
இல்லை, துணை காரணம் இல்லைங்க. எனக்கு அறிவுபூர்வமாக விளக்கம் சொல்லுங்களேன். ஆந்திரா பார்டரு, கர்நாடகா பார்டரு, ஆந்திராவில் கடை இருக்குது, கர்நாடகாவில் கடை இருக்குது, பாண்டிச்சேரியில் கடை இருக்குது, கேரளாவில் கடை இருக்குது. சரியா?
அதையும் கட்டுப்படுத்த முடியாதா?
தெலுங்கானா எப்படி? அதான் அந்த அறிவாளித்தனமா பதில் சொல்லுங்கன்ற.
இல்லைங்க. இல்ல ஒரு இல்ல இல்ல பொதுவா ஒண்ணு நீங்க ரீஹாபிலிடேஷன் பண்றவங்கள்ட்ட கூட கேளுங்க.
சார், நான் கேட்கறது பேசுறது 1000 பேசலாம். எனக்கு இருங்க, எனக்கு பிராக்டிக்கல்.
எனக்கு தெருவுக்கு தெரு கேளுங்க, ஒவ்வொரு ஊர்கள்லையும் பள்ளிக்கூடம் இருக்கோ இல்லையோ ஒரு டாஸ்மார்க் இருக்குது.
என்னோட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல. இல்ல பதில் சொல்லல.
நான் டாஸ்மாக்கை மீண்டி வெளியே வரணும்னா முதல்ல எனக்கு அந்த சூழலே இல்லாமல் இருக்கணும். எனக்கு நடந்து போகிற தூரத்தில் டாஸ்மார்க் இருக்குது, ஊர்களில் பள்ளிக்கூடம் இருக்கோ இல்லையோ அந்த ஊர்களில் ஒரு டாஸ்மார்க் இருக்குங்கிற விமர்சனம் உங்க நோக்கி வைக்கப்படுது.
இப்போ உங்க வீட்டான ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா உங்க வீட்டான இருக்கிற எல்லாரும் குடிக்கிறாங்களா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் அப்ப நீங்க அந்த அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பீங்க, அந்த டாஸ்மார்க் போர்டை பார்த்தாலும் குடிக்கணும்னு என்ன வந்துருது உங்களுக்கு?
இல்லைன்னா நான் அதே வெளியே வரணும்னா எனக்கு சூழல் அந்த மாதிரி இருக்கணும். நான் டாஸ்மாகே வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கணும்.
இல்ல, மதுல அடிமையாகிறவங்களுடைய அவங்களுடைய குடிக்கிறவங்களே பலருமே அதான் சொல்றாங்கன்னா, இந்த தெரு இங்க பக்கத்துல இருக்கும் போது அதை பார்க்கும், இதை மூட்டா கூட என்னால முடியாது.
இல்லை இல்லை இல்லைங்க, நான் கேட்கறது பதில் சொல்லு சார். நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நீங்கள் 1000 வாட்டி முக்குனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் டாஸ்மாக் கடையை போர்டு பார்த்தா உள்ளே போயிடுவீங்களா?
அதுல பழக்கமானவங்களுக்கு அதை பார்த்தாங்கன்னா குடிக்க தானே தோணும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பழக்கமானவங்க தானே எல்லாருக்குமே வா.
அதுல
காமராஜரின் ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிற இந்த வாக்கியம் அரசியல்வாதி ஆகிற ஒவ்வொருத்தருடைய வாயிலிருந்து வருகிற தவறாத வார்த்தை. ஆனா அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு.
இந்தியாவில் குடிக்கிற சதவீதம் தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா? மற்ற ஸ்டேட்டில் எவ்வளோ தெரியுமா? நீங்கள் முக்கு முகாத திருமாவளவன் என்ன பண்ண இதில் தீர்மானம் நிறைவேற்றினார். மதுவிலக்கு என்பது தேசிய பிரச்சனை. தமிழ்நாட்டில் கடை மூடிட்டு பாண்டிச்சேரியில், ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், தெலுங்கானா கடை வச்சுட்டு இருந்தால் அது அந்த திட்டமே ஸ்கீம் என்ன ஆகிடும், சட்டமே ஃப்ளாப் ஆகிடும். நான் தொடர்ந்து இருக்கோம். இந்த 5 ஸ்டேட்டை சுற்றி நம்ம எத்தனை டிஸ்ட்ரிக் இருக்குது, 10 டிஸ்ட்ரிக் இருக்குது உதாரணத்துக்கு வச்சுப்போம். அந்த நீங்கள் கடை மூணுனாலும் அந்த 10 டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் சொன்னீங்கல்ல பழக்கம் இருக்கிறவன்ட்டு அவன் போய் குடிப்பான்.
இல்ல, அப்போ 2016 தேர்தலில் திமுக இதே வாக்குறுதி கொடுத்தது தானே?
அப்போ ஆந்திராலையும் கடை மூடிட்டாங்க.
அப்ப இந்த புரிதல் இல்லாம தான் நீங்க சொன்னீங்களா? அப்போ
கொடுத்தோம்ல, வாக்குறுதி கொடுத்தா மக்கள் எத்தனைங்களை என்ன பண்ணணும் சொல்லுங்க சார்.
உங்களுடைய காரணத்துக்கு கூட்டணி கணக்கு தான் தவறு தவிர டாஸ்மாக் தான் காரணம் நீங்க சொல்ல வர்றீங்க.
சார் என்னங்க நான் உங்களுக்கு விளக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேணாம்.
இப்போ
நாங்கள் பகிரங்கமாக வாக்குறுதி கொடுத்தோம்ல. ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப்பை திறக்கிறேன்னு அங்கே சொல்கிறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப்பை மூடுவோம் 2016 சொன்னோம். என்ன பண்ணியிருக்கணும் மக்கள் எங்களை?
அப்போ உங்கள் தோல்விக்கு இதுதான் காரணங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
சரி, நீங்கள் ஏங்க மழுப்புறீங்க? என்னோட கேள்வி நேராக பதில் சொல்லுங்க. மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் ஆட்சியை உட்கார வைங்க, நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொல்கிறோம். வெற்றி பெற்றோமா தோத்தோமா?
உங்க தோல்விக்கு இதுதான் காரணன்ற மாதிரி சொல்ல போறீங்க.
எங்க நான் நீ மழுப்பாதீங்க சார்.
இல்ல, மழுப்புறதுல நீங்க உங்க கேள்விக்கு தான் வர.
நான் கேட்க ஆமா, நான் கேட்கறது நாங்கள் பதில் நீங்கள் சொன்னோம்ல, திமுக அஞ்சுகிறதா, நீங்கள் டாஸ்மார்க் வச்சுக்கிறீங்க, சாராயங்க நானவோ பில்டப் எல்லாம் விட்றீங்க, கதையெல்லாம் கட்டி விட்றீங்க.
அப்ப இதுதான் காரணம் நீங்க சொல்ல வர்றீங்க.
நான் பகிரங்கமாக கேட்பது 2014 திமுக தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூடுவோம்னு சொன்னோம்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோமா?
இப்ப ஆட்சியில் இருக்கீங்களா?
இதுதான் சொல்றேன், நீங்கள் தாவுறீங்க, டைவர்ட் ஆகுறீங்க.
இல்ல, அப்போ உள்ள திமுக வேற, இப்போ உள்ள திமுக வேறயா?
உங்களுடைய கோரிக்கை உங்களுடைய இதுதான் நியாயப்படுத்துறீங்களே தவிர நீங்கள் ப்ராக்டிக்கலை பேசவே மாட்டீங்க. புரியுதுங்களா? 2016 ஆட்சிக்கு வந்து தேர்தல் நேரத்தில் ஆட்சிக்கு வந்தால் கடையை மூடுவோம்னு சொன்னோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடையை தொடர்ந்து நடத்துவோம் ஜெயலலிதா சொன்னாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்?
படிப்படியா மூடுவோம்னு அவங்களும் சொன்னாங்க. படிப்படியா மூடுவோம்னு சொன்னாங்க.
நாங்கள் என்ன மூடுவோம்னு சொன்னோம்? நாங்கள் மூடுவோம்னு. அவங்க என்ன சொன்னாங்க?
படிப்படியா மூடுவோம்னு சொன்னாங்க
யார் ஜெயிச்சாங்க?
அதிமுக.
படிப்படியாக மூடினாங்களா?
அவங்க செய்யலைன்னாங்க, உங்களுக்கு மாத்தி மக்கள் வாக்களிக்கிறாங்க.
இல்லைங்க, சும்மா கதெல்லாம் அளக்காதீங்க. ஜெயலலிதா வாக்குறுதி அது, எடப்பாடி வாக்குறுதி இல்லை. கலைஞர் வாக்குறுதி கடையை ஒரே கையெழுத்துல மூடுவோன்ட்டு. நாங்கள் படிப்படியாக மூடுவோம். நாங்கள் மூடல. நாங்கள் வந்து 2021 எந்த வாக்குறுதியும் தரல. ஆனால் ஆட்சிக்கு வந்த எந்த 36 மாதம் 800 கடையை மூடி இருக்கும். படிப்படியாக மூடுவோம்னு சொன்னது அவங்க, மூடிட்டு இருக்கிறது நாங்கள். அவ்வளோதான்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.